கவர்மெண்ட் என்னைக்காச்சும் ஒரு தடவை பொது மன்னிப்பு ஒன்று அறிவிக்கும். சவுதி அரேபியாவில் அப்படிலாம் இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. பங்களாதேஷ், நம்ம இந்தியாவில் நிறைய பேர் நான் கேள்விப்பட்டு நிறைய பேர் இருக்காங்க. இங்க குவைத்துல பொது மன்னிப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால குவைத்துல யாரும் உங்க ஃப்ரெண்டு யாரும் எதுவுமே உங்களால யூஸ் பண்ண முடியாது. மத்த ஆள் ஹெல்ப் தேவைப்படும். அவங்களுக்கு என்ன பண்ணுதோ அதை அப்படியே சொல்லி மாத்திரை வாங்கி கொடுப்பேன். ஏன்னா அது மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கேன். இப்போ ஹாஸ்பிட்டல் போய் ஆடை வேற தொலைச்சா அதுக்கு 60 ரியால். இப்போ நம்ம பார்க்கிங்க வெறித்தனமா தேடிக்கிட்டு நமக்கு முன்னாடி இவங்க வந்து பின்னாடி பாட்டி பார்க்கிங் போறாங்க. நானே பார்க்கிங் போறது லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம ஒரு சாய் வாங்கி ஏற்கனவே அவ்வளவு கலம் இந்த கம் ராத்திப் முதிர்
1600.
1600. இந்த கம் முதிர்
800.
1700. Welcome back G squad. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க ரொம்ப நம்புறேன். இன்னைக்கு நம்ம காலையில ரியாத்துக்கு வந்தோன்னா வீடெல்லாம் க்ளீன் பண்ணோங்க. அதுலேயே டைம் ஓடிடுச்சு. ஒன்றும் சில ஒர்க்கெல்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம அப்படியே போகலாம். இன்னைக்கு என்னன்னா ஒரு முக்கியமான விஷயம்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறது ஷேர் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன். என்னன்னா இப்போ சவுதி அரேபியாவில் வந்து சில ஒருத்தவங்க கேட்டாங்க, அது நான் யாருன்னு பேர் சொல்ல விரும்பல, பொது மன்னிப்பு கொடுக்குறாங்களா அப்படின்னு சில நண்பர் கேட்டாங்க, ஒரு ஆள் கேட்டாங்க. அது அவங்களுக்கு டைரக்டாக சொல்லிட்டேன், அதாவது மெசேஞ்சர்ல சொல்லிட்டேன். பட் இருந்தாலும் இப்போ நீங்கள் தெரிஞ்சுங்க, நிறைய பேர் பார்ப்பீங்க. பொது மன்னிப்புனா என்னன்னா, இந்த நாட்டில் வந்து விசா எதுவும் இல்லாமல் சட்ட விரோதமாக இருக்கிறதுக்கு பேர் தான் கவர்மெண்ட் என்னைக்காச்சும் ஒரு தடவை பொது மன்னிப்பு ஒன்று அறிவிக்கும். சவுதி அரேபியா பொது மன்னிப்பு, நீங்க நாட்டுக்கு போயிட்டு திருப்பி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில ஒரு 2-3 நிபந்தனைகள் இருக்கு அதுல. ஓகேவா? இப்ப நீங்க கைரேகை வச்சுட்டா உங்களுக்கு ஃப்ரீ, எந்த தண்டனை கிடையாது, சட்டவிரோதமா இருந்ததுக்கு நீங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில கவர்மெண்ட் அறிவிக்கும். அதுல சவுதி அரேபியா ஒண்ணு. சவுதி அரேபியால அப்பெல்லாம் இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா இருக்காங்க, சட்ட விரோதமா நிறைய பேர் இருக்காங்க. பங்களாதேஷ், நம்ம இந்தியாவில் நிறைய பேர் நான் கேள்விப்பட்டு நிறைய பேர் இருக்காங்க இங்க. அதனால இப்போதைக்கு பொது மன்னிப்பு எதுவும் அபிஷியலா கவர்மெண்ட் சைட்ல இருந்து எதுவுமே ஒன்றும் வெளியாகல. ஆனா இப்போதைக்கு நான் தெரிஞ்ச வரையும் குவைத்துல பொது மன்னிப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால குவைத்துல யாரும் உங்க ஃப்ரெண்டு யாரும் சட்ட விரோதமா இருந்தாங்கன்னா பொது மன்னிப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது இந்த மாசத்துக்குள்ளதான் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். கரெக்டா விசாரிச்சு யாரும் உங்க ஃப்ரெண்டு இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணிருங்க. நம்ம அந்த ஹோட்டலுக்கு போனோம், அதான் நம்ம காலையிலேருந்து எதுவும் சமைக்கிறோம். உங்களுக்கு இப்போ வேலை டியூட்டி ஓடிக்கிட்டே இருக்குல்ல, வேலை ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால நம்ம சமைக்கல. பாகிஸ்தானி ஹோட்டலில் தான் இன்னைக்கு சாப்பிட்ற மாதிரி வரும்னு நினைக்கிறேன். 3 ரியாலுக்கு ரைஸு சோறை வாங்கி சாப்பிடுவோம். நைட்டு போல சாம்பார் வைக்கலாம்னு ஒரு ஐடியா. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ரோடு சரியானால கொஞ்சம் ஷேக்கிங் ஆகும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஜி ஸ்குவாட். அதே மாதிரி இங்கே சவுதி அரேபியாவில் இக்காமா இல்லாட்டி உங்களால் எதுவுமே பண்ண முடியாதுங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் போக முடியாது, ஒரு ஃபோன் வாங்க முடியாது. அதாவது ஃபோன் மீனிங் இது இருக்கு நூனு, இங்கே அமேசான் இது மாதிரி நூனுன்னு ஒரு இது இருக்கு ஆப்பு, அதெல்லாம் ஆர்டர் பண்ண முடியாது. எதுவுமே உங்களால் யூஸ் பண்ண முடியாது. மற்ற ஆள் ஹெல்ப் தேவைப்படும். இப்போ உங்களுக்கு உடம்பு முடியல, இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நான் இங்கே வேலை பார்க்குறேன் அவங்க கூடனா, நான் அவங்களுக்கு என்ன பண்ணுதோ அதை அப்படியே சொல்லி மாத்திரை வாங்கி கொடுப்பேன். ஏன்னா அது மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கேன். இப்போ ஹாஸ்பிட்டல் போய் அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை, இப்போ அவங்க இக்காம இல்லையா, அவங்க என்கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் போ, எனக்கு முடியலை, காய்ச்சல் வருது, உடம்பு முடியாம இருக்குது, இது மாதிரி சொல்லி மாத்திரை வாங்கிட்டோம்னு சொல்லி அந்த மாதிரி ஷேரிங் பண்ணிக்குவாங்க. அதனால ரொம்ப அதெல்லாம் கஷ்டம். இங்கே எந்த ஒரு இதாக இருந்தாலும் உங்களுக்கு இக்காமா நம்பர் மஸ்ட்டு, இந்த ஊர் நாட்டு கார்டு வந்து மஸ்ட்டு. அதனால உங்களுக்கு அறிவிச்சாலும் கம்பல்சரி அது என்னது சவுதி அரேபியாவில் அஃபிஷியலாக வெப்சைட்டில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம அதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம போயிட்டு டக்குன்னு நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு அடுத்து நம்ம திருப்பி அழைக்க தான் எடுக்க வருவோம். எடுக்க வரையில அப்படியே நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். அதுக்கிடையில உங்கள்கிட்ட எதுவும் மெசேஜ் சொல்கிற மாதிரி இருந்தால் அப்படியே நம்ம அதை ஷேர் பண்ணுவோம். வாங்க இப்போ ரூமுக்கு போகலாம். நம்ம ஃபைனலாக குடிச்சிட்டு சாப்பிட்டோம். அந்த பாகிஸ்தான் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்போ எங்கே போக போகிறோம்னா நம்ம ஸ்கூலுக்கு எடுக்க போகிறோம். அப்படியே எடுத்துட்டு வருவோம். இந்த வேலை பார்த்துக்கிட்டுனாலே வாய்ஸ் இந்த தெரியுதுல்ல, அந்த சைடு ஃபுல்லாக ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு பின்னாடி கவர்மெண்ட் வேலை அந்த பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, அடைச்சி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க அந்த இடத்த. கவர்மெண்ட் இல்லை, சுற்றி சுற்றி நம்மளை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, நீ வாய்ஸ் ஓவர் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. எது நடந்தாலும் நம்ம வாய்ஸ் ஓவர் இன்னைக்கு நைட்டு கொடுத்து ஒரு ஷார்ட் வீடியோ இறக்குறோம் கம்பல்சரி. அப்படியே நீங்கள் அப்படியே சப்போர்ட்டுக்கு தந்துருங்க ஷார்ட் வீடியோக்கெல்லாம். வாங்க நம்ம அப்படியே ஸ்கூலுக்கு போகலாம். இப்போ நம்ம ஸ்கூலுக்கு போய் எடுத்துட்டு அப்படியே ஒரு சாய் ஒன்று அடிச்சுட்டு அப்படியே நம்ம டியூட்டிக்கு இங்கே எங்கேயோ வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இது தொய்பா, அதாவது ரிப்பன் பில்டிங் பின்னாடி. ஓகேவா, முக்கியமான இம்பார்ட்டன்ட் ஒன்று பர்ச்சேஸ் பண்ண, ஏதோ கோல்டு பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்னோட தாட்டு ஒரு இடத்துல இறக்கி விட்டுருக்கேன். ஏன்னா உள்ள சார்ஜ் பண்ணுறாங்கனால கார்டு வந்துச்சா உடனே வெளியே போய் போட்டுரு அப்படின்னு சொன்னாங்க. என்ன சில நேரத்தில் ரொம்ப லேட்டாகுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிங்கை தான் சுற்றி தேடிக்கிட்டு இருக்கோம். ஒன்றும் பார்க்கிங் கிடைச்ச பாட்டா காணாங்க. ஆரம்பத்தில் அந்த லெஃப்ட் சைடு தெரியுது பார்த்தீங்களா, அந்த அடைச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இந்த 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 ஓரத்தில். அது முன்னாடிலாம் அங்கெல்லாம் கார் உள்ளே போய் போடுவோம், அப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கும். இப்போ அதை அடைச்சனால இங்கே என்ன பண்ணிட்டாங்க, அந்த தொய்பா பிரான்ச் மாலு அங்கே உள்ள ஆள் என்ன பண்ணிட்டாங்கன்னா உள்ள பணம் வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ நம்ம விட்டு இறக்கிட்டு உடனே ரிட்டர்ன் வெளியில வந்துட்டோம்னா மணி கிடையாது. ஒரு அரை மணி நேரமோ ஒரு 15 நிமிஷமோ வந்துட்டோம்னா காசு சார்ஜ் பண்ணுவாங்க. அதனால நம்ம காடை, அந்த காடை வேற தொலைச்சா அதுக்கு 60 ரியால். இப்போ நம்ம பார்க்கிங்கே வெறித்தனமா தேடிக்கிட்டு இருக்கோம். எங்கேயா பார்க்கிங் இந்த ஒருத்தர் கிளம்ப போறாருன்னு நினைக்கிறேங்க. நான் அவர் கிளம்புறாரா இல்லை என்னன்னு தெரில. நம்ம பார்க்கிங் லைட்டை போட்டுட்டு இந்த பார்க்கிங் இன்னைக்கு நம்ம எடுக்காம விட மாட்டோம். பார்க்கிங் காரை ஒரு பார்க்கிங் போட்டாங்க மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். இல்லை எப்போ வேணா நம்ம இது மாதிரி நிற்கிறது முதல்ல தப்பு. திடீர்னு நம்ம போலீஸ் வந்தாங்கன்னா முருஜ் வந்தாங்கன்னா ஃபைனு தான். அதனால இவர் போறாருன்னு தான் நினைக்கிறேன். வாங்க முதல்ல போய் காரை பார்க்கிங் போடும். எப்படி ஏறி தான் ஏறணுமோ, ஏறி தான் திருப்பணுமோ? வரிசையாக 2 கார் எடுக்கிறாங்க. நல்ல மனுஷன். எடு தலைவா, போறீங்களா வெளியே? இது என்ன காரு? ஃபோர்டா? ஃபோர்டு. இந்த காரும் கிளம்புது வெளியில. நம்ம பார்க்கிங்கை போடுவோம். வரீங்களா இல்லை போறீங்களா? இல்லை ஏசியை போட்டு வெயில் காலத்துனால காரில் உட்காந்துருக்கீங்களா? ஆனால் இப்போ இது பார்க்கிங் போகிறது தான் கொஞ்சம் சிரமம். நமக்கு முன்னாடி இவங்க வந்து பின்னாடி பாட்டி பார்க்கிங் போகிறாங்க. நானே பார்க்கிங் போகிறதுன்னு இருக்கேன். ரிவர்ஸில் போடணுங்க. இந்த இடத்த விட்டோம்னா கொஞ்சம் டேஞ்சர்.
நானே இடம் கிடைக்க ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். பெபிள்ஸ் பக்காவாக போட்டுருவோம். இங்கிட்டு இடிக்குதா? இடிக்கல இடிக்கல, படத்துல சொல்ற மாதிரி இடிக்கல இடிக்கல. பக்காவா வந்தாச்சு. பாத்தீங்களா? கொஞ்சம் கேப்பு. நம்ம காரு கொஞ்சம் பெரிய காருனால கொஞ்சம் ரிஸ்க்குங்க. டிடின்னு சவுண்டு கேட்குது. ரொம்ப ஒட்டி வந்துட்டோமோ? ஆமாம், ரொம்ப ஒட்டி வந்துட்டோம். கொஞ்சம் முன்னாடி போயிட்டு திருப்பி லைட்டாக கொஞ்சம் கிராசிங் வரும். ஓகே, இடிச்சிருச்சா? இந்த மாதிரி சவுண்ட். இந்த மாதிரி போனோம்னா வண்டி இடிச்சிரும். சரி வாங்க, நம்ம அப்படியே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வெளியில போவோம் போல. காருக்குள்ள எவ்வளோ நேரம் தான் உட்காந்து. சரியான டிராஃபிக்குங்க. எனக்கு கிட்டத்தட்ட இந்த ஏரியா குறை ஒரு 4 ரோடு தெரியும். ஓகேவா? அந்த 4 ரோடு தெரியும். அவங்க எதுவுமே சொல்ல நான் பாட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை எனக்கு தெரிஞ்ச ரோட்டில், எப்போ வர ரோட்டில் வராமல் ஒரு புது ரூட்டில் வந்தேன். எனக்கு தெரிஞ்சதுல எதுக்கு இதில் வந்த பாரு இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது அப்படின்னு சொன்னாங்களா. நான் அந்த வரையிலே ரெகுலர் ரோட்டை பார்த்துட்டேன். ஆஹா டிராஃபிக்காக இருக்கு, நம்ம இந்த ரூட்டில் பூந்துருவோமான்னு பார்த்தேன். பட் அவங்க எதுவுமே சொல்லலை நம்மள்ட்ட. அதனால பேசாமல் இருந்தேன். மோம இந்த ரோட்டில் போ, இந்த ரோட்டில் போனாலும் உங்களுக்கு டிராஃபிக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அவங்க முன்கூட்டியே சொல்லியிருந்தா நான் வேறு ரோட்டில் வந்திருப்பேன். அவங்க சொன்னாதான் நம்ம எதையும் செய்யறது, நம்ம அவசரப்பட்டு எதையும் செய்யறது கிடையாது. இதான் தொய்பா மாலு. நைட் நேரத்தில் அங்கிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மம்லக்கா பில்டிங்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. நான் வரையில கட்டிக்கிட்டு இருந்தாங்க அந்த பில்டிங்லாம். இதை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி உள்ளே ஏதோ மண்ணு நோண்டிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் ப்ரைவேட்டாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். கவர்மெண்ட்டாக இருந்தால் அந்த ஃபோட்டோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக மறைச்சிருப்பாங்க. ரொம்ப என்ன சொல்கிறது, சஸ்பென்ஸ், அதாவது ஸ்பெசிஃபிக்காக அவங்க எல்லாத்தையும் வெளியில் காமிக்க மாட்டாங்க எதையும். அதெல்லாம் நம்ம இங்கே வெயிட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படியே நம்ம பார்ப்போம். மணி இப்போ கரெக்டாக வந்து ஷார்ப்பாக 6:40 ஆகுது. ஸ்குவாட் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைக்கிள் நிறையா நிற்கிது. அந்த சைக்கிள் ரேட்டெல்லாம் என்னென்னு பார்ப்போமா? இங்கே ரேட்டெல்லாம் காணோம். QR கோடு என்னமோ 194 ரியாலுங்க. அந்த சைக்கிள் வந்து 200 ரியால். நம்ம ஊர் காசுக்கு ஒரு 4000 ரூபாய்க்கு பக்கம் வருது. இந்த சைக்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 ரியால் போட்டிருக்கு. இது நான் 4500 ரூபாய்க்கு மேலே வருது. நான் ஒரு தோராயமாக தான் சொல்கிறேன், நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து 300 ரியாலு, ஆஃபரில் இப்போ 230 ரியால் இருக்கான். இந்த மாதிரி சைக்கிள் இருக்கும். உங்களுக்கு யாரும் சவுதி அரேபியாவில் வேணும் அந்த சைக்கிளை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த பெரிய சைக்கிள்லாம் எவ்வளோ? இது 600 ரியாலுங்க. இந்த சைக்கிள் வந்து சவுதி ரியாலில் 600 ரியால் வருது. அதே இந்த மொரட்டு சைக்கிள் எவ்வளோ? டயரை பாருங்க, நம்ம தளபதி ஓட்டின சைக்கிள் மாதிரியே ஒரு ஃபீலிங் வருது. ஆனால் rate, where is the rate? இதுக்கு மட்டும் ரேட்டை காணாமே. இங்கே ரேட்டை காணாங்க அந்த சைக்கிள்.
எப்படியும் ஒரு 800 ரியால் சம்திங் கிட்ட வரும். இது ஃபுல்லாக சைக்கிள் இங்கே இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த சைக்கிள்லாம் அந்த ஸ்டிக்கர் இருக்குது. இந்த சைக்கிள் எவ்வளோ? இது 600 ரியாலு. இது சின்ன டயரு. அப்போனா இது எப்படியும் உங்களுக்கு ஒரு 20,000 ரூபா வரும்னு நினைக்கிறேன் இந்த சைக்கிள். இல்லை அதுக்கு மேலே வரும். யாரும் தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள், நம்ம ஊரில் இந்த சைக்கிள்லாம் என்ன ரேட்டு? இந்த சைக்கிள் ஸ்பெசிஃபிக்காக இந்த சைக்கிள் தான் கேட்குறேன். டயரை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. பேக் டயரும் அதே பெருசாக இருக்குது. நம்ம ஊர்லேயும் இருக்குது இந்த சைக்கிள்லாம். எல்லா சைக்கிளுமே நம்ம ஊர்லேயும் இருக்குது. நான் ரேட்டை சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஹாப்பியாக இருக்கும். சைக்கிள் எக்ஸாக்டாக 700 ரியாலுங்க. இப்போ நம்ம தலைவர்கிட்ட கேட்டேன், உட்காந்துருக்காரு சைக்கிள் இங்கே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட கேட்டேன், இப்போ 700 ரியால் இந்த சைக்கிள். ஃபுல்லாக இங்கே சைக்கிள் தான் ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி டாய்ஸ் பொம்மையை ஃபுல்லாக உள்ளே இருக்குது. ஃபுல்லாக அது அக்சஸ் தான். அதே மாதிரி இந்த பேபியை தள்ளுவாங்கள்ல அதே இது இருக்குது, உள்ளேயும் இருக்குது. நம்ம அப்படியே பார்க்கலாம் வாங்க. நம்ம அங்கே முடிச்சுட்டு இப்போ இந்த கிங்டம் டவர் பக்கத்தில் இருக்கு இந்த ஒலையா மால், அங்கே வந்திருக்கோம். ஒரு சிறப்பான தரமான சம்பவம். அது ஷார்ட் வீடியோல உங்களுக்கு வரும். அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் சவுதி அரேபியா பார்க்கிங்லாம் எப்படி இருக்குன்ட்டு. அது முழுசாக சொல்ல மாட்டேன், கம்பல்சரி நாளைக்கு காலையில் ரிலீஸ் ஆயிரும். விடிய காலையில் ஒரு 3:30 மணி போல், ஓகேவா? AM okay. இந்த மம்லக்கா கிங்டம் டவர், கிங்டம் டவர்னு சொல்லுவாங்க. இந்த லைட்டு கலர் மாறிக்கிட்டே இருக்கும். அது இயல்பாக எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பட்டு நான் காமிக்கிறேன், அவ்வளோதான். நம்ம உள்ளே போய் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டு, மஸ்ஜித் இருக்குது அங்கே, ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டு அப்படியே நம்ம ஒரு சாய் ஒன்று வாங்கி குடிப்போங்க. சாய் ஒன்று வாங்கி குடிச்சிட்டு நம்ம அப்படியே வருவோம். 2 ரியால் உள்ளே போடுவாங்கன்னு நினைக்கிறேன். தலையெல்லாம் வலிக்குது, தண்ணி வேற முடிஞ்சு போச்சு, குடிக்கிற தண்ணி வேற வண்டியில் இல்லை. வாங்க நம்ம அப்படியே உள்ளே போய் ஒரு சாய் அடிப்போம் வாங்க. சவுதி அரேபியாவில் பார்த்தோம்னா அந்த காவா ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம ஒரு சாய் வாங்கியிருக்கோம். அண்ணன் பார்த்தீங்கன்னா கேரளா அண்ணன் காமிக்க வேணாங்கிறாங்க. Okay, no problem. ஒரு தண்ணியும் இந்த சாயும் வாங்கியிருக்கோம், அதை குடிப்போம். மொத்தம் 2 ரியாலு. இது நம்ம மாலுக்குள்ளே எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். ஓகே, நம்ம தண்ணியை குடிச்சிட்டு இந்த சாயை குடிச்சிட்டு அது மேலே இந்த புதினான்னு நினைக்கிறேன் அது போட்டிருக்காங்க. நம்ம அதை அப்படியே குடிப்போங்க. இது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே உட்காந்துருக்கோம், ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் இந்தியா தான். இது மம்லக்கா ஏற்கனவே அவ்வளோ கலாம். இந்த கம் ராத்தி முதிர்
1600.
1600. இந்த கம் முதிர்
1800.
1700. இந்த கம் முதிர் சேம் 1700.
சேம்.
இந்த அல்ஃப் தம 1800.
1800.
இதுதான் ஒரு டிரைவரோட எனக்கு எவ்வளோன்னு சம்பளம் பார்த்தீங்கன்னா ஓரளவு இருக்கு. இந்த கீஸில் தெரியுது பார்த்தீங்க, மக்ரோனி, தயிர் இதெல்லாம் வாங்கிட்டு நம்ம அப்படியே ரூம் போகிறோம். வந்து விட்டோன்னே பக்கால போக சொல்லுவாங்க. ஜாமான் வாட்ஸ்அப்பில் அமுச்சு விட்டாங்க. அப்படியே நம்ம வாங்கிட்டு நம்ம அப்படியே போகலாம். சில நேரத்தில் வாட்ஸ்அப்லேயும் அனுப்பிச்சுடுவாங்க, சில நேரத்தில் போய் ஃபோனை கொடுப்பாங்க. அவங்கவுங்களோட ஐடியா பொறுத்து நம்ம அப்படியே கார்டை ஸ்வைப் பண்ணிட்டு அப்படியே போகலாம். எல்லாம் சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். சீட் பெல்ட் போகாமல் கார்டு இருக்காங்க. Okay, bye.